விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த காணொலியில் இன்றைய நாள் இலங்கையில் கவனிக்கப்பட்ட ஒரு சில மிக முக்கியமான செய்திகளை சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்காக 39 வேட்பாளர்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்காக இன்று காலை 9 மணி முதல் முற்பகல் 11 மணி வரையில் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இந்த பணிகள் இடம்பெற்றன. முன்னதாக 40 பேர் கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்த நிலையில் அங்கீகரிக்கப்பட்ட 22 அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள், 16 சுயேட்சை வேட்பாளர்கள் மற்றும் வேறு அரசியல் கட்சி ஒன்றின் வேட்பாளர் ஒருவர் உட்பட 39 பேர் இன்று வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதே நேரம் காலை 9 மணி முதல் முற்பகல் 11:30 வரையில் வேட்பு மனுக்கள் தொடர்பான ஆட்சேபனைகள் முன்வைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. குறித்த காலப்பகுதியில் 3 ஆட்சேபனைகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் அவை ஜனாதிபதி தேர்தல் சட்ட விதிகளுக்கு முரணானவை என்ற அடிப்படையில் அவற்றை நிராகரிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு ஏகமனதாக தீர்மானித்தது. அதே நேரம் வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கு முன்னர் அது தொடர்பான விளக்கம் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்டது. அதே நேரம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியைச் சேர்ந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் அறிவித்திருக்கிறார். கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள ஜனாதிபதியின் அலுவலகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து அவர் தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஏனைய உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன் துறைக்கான பயணிகள் கப்பல் சேவை நாளை ஆரம்பிக்கப்பட போகிறது. நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன் துறைக்கான பயணிகள் கப்பல் சேவை போக்குவரத்து நாளை முதல் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை கடந்த ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த வருடம் அக்டோபர் 23ஆம் தேதி இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி சிவகங்கை பயணிகள் கப்பலின் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. அதற்கமைய அன்றைய தினம் காலை 8 மணியளவில் நாகப்பட்டினத்தில் இருந்து புறப்பட்ட சிவகங்கை பயணிகள் கப்பல் நண்பகல் 12 மணியளவில் காங்கேசன்துறையை வந்தடைந்தது. இந்த சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்த நிலையில் நாகப்பட்டினம் முதல் காங்கேசன்துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை நாளை முதல் மீள ஆரம்பிக்கப்படவிருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவை இன்றைய நாள் இலங்கையில் கவனிக்கப்பட்ட ஒரு சில மிக முக்கியமான செய்திகள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். வணக்கம்.